வெறியாட்டம் ஆடிய வைபவ் சூர்யவன்ஷி இரண்டு பிரம்மாண்ட யூத் O D I ரெக்கார்டை உடைத்து சாதனை. இந்தியா அண்டர் நைன்டீன் அணி இங்கிலாந்து அண்டர் நைன்டீன் அணிக்கு எதிராக யூத் ஒருநாள் போட்டியில் விளையாடி வருகிறது. இந்த தொடரின் நான்காவது போட்டியில் இந்திய அணியில் விளையாடிய வைபவ் சூர்யவன்ஷி அதிரடி சதமடித்து மிரட்டினார். எழுபத்தி ஒன்பது பந்துகளில் நூற்று நாற்பத்தி மூன்று ரன்கள் அடித்து பல்வேறு சாதனைகளை உடைத்தெறிந்தார். இதற்கு முந்தைய மூன்று போட்டிகளிலும் வைபவ் சூர்யவன்ஷி இதேபோல அதிரடியாக ஆடிய நிலையில் இந்த போட்டியில் அதையும் தாண்டி சதம் அடித்து வியப்பை ஏற்படுத்தினார். மேலும் அவர் பதிமூன்று சிக்சர்களை விளாசினார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் நூற்று எண்பத்தி மூன்று புள்ளி எட்டு என்பதாக இருந்தது. இந்த சதம் மூலம் இரண்டு வரலாற்று சாதனைகளை படைத்துள்ளார். இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி வைபவ் சூர்யவன்ஷியின் அதிரடி ஆட்டத்தால் ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி அறுபத்தி மூன்று ரன்கள் எடுத்தது. அடுத்ததாக ஆடிய இங்கிலாந்து அணி முன்னூற்றி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து நாற்பத்தி ஆறாவது ஓவரிலேயே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஐம்பத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணியிடம் தோல்வியடைந்தது. இந்திய அணியின் பந்துவீச்சில் சிறப்பாக செயல்பட்ட புஷ்பக் அறுபத்தி மூன்று ரன்கள் விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பதினான்கு வயதேயான வைபவ் சூர்யவன்ஷி அதிவேகமான யூத் ஒருநாள் போட்டி சதத்தை அடித்து சாதனை படைத்திருக்கிறார். இதற்கு முன்பு பாகிஸ்தான் அணியைச் சேர்ந்த கம்ரான் குலாம் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடந்த யூத் ஒருநாள் போட்டியில் ஐம்பத்தி மூன்று பந்துகளில் சதம் அடித்திருந்தார். தற்போது வைபவ் சூர்யவன்ஷி ஐம்பத்தி இரண்டு பந்துகளில் சதம் அடித்து அந்த சாதனையை முறியடித்திருக்கிறார். மேலும் யூத் ஒருநாள் போட்டிகளில் மிக குறைந்த வயதில் சதமடித்த வீரர் என்ற சாதனையையும் செய்தார். இந்த சதத்தை அடித்த போது வைபவ் சூர்யவன்ஷியின் வயது பதினாறு ஆண்டுகள் நூறு நாட்களாக இருந்தது. இதற்கு முன் வங்கதேச வீரர் நஜ்முல் ஹுசைன் ஷாண்டோ தனது பதினான்கு வயது இருநூற்று நாற்பத்தி ஓரு நாட்களில் யூத் ஒருநாள் போட்டியில் சதமடித்து சாதனை படைத்திருந்தால் அதை தற்போது வைபவ் சூர்யவன்ஷி முறியடித்திருக்கிறார். இந்த தொடரில் வைபவ் சூர்யவன்ஷி தொடர்ந்து அதிரடியாக ரன் குவித்து வரும் நிலையில் அவருக்கான எதிர்காலம் சிறப்பாக இருப்பதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். அவர் அடுத்த ஆண்டு இந்திய அணியில் இடம்பெற்று விளையாடுவதற்கு அதிக வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.